Subscribe to my channel. Press this bell icon.
Hi செலவுடீஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
hi செலவுடீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணலாம், அதுவும் சாரி பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நான் யூடியூப்ல சர்ச் பண்ணேன். எங்கே லோ பட்ஜெட்டில் இருக்கும், எங்கே கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சர்ச் பண்ணும்போது தான் Fashion Market ல ஸ்ரீ அதுல்யன் சில்க்ஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து 135 ரூபாயிலிருந்தே சாரி கலெக்ஷன்லாம் இருக்காம். அதுவும் பொங்கலுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான சாரீஸ் எல்லாமே இங்கே கலெக்ஷன், எல்லாத்துக்குமே கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கோ தெரியணும்ல என்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வாங்க செக் பண்ணி பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது 135 ரூபாய் சாரி தான். Soft Poonam saree. So with பிளவுஸோட கொடுக்குறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்லாம் போட்டு சூப்பராகவே கொடுக்குறாங்க. கலர்ஸ்லாம் பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கு. ஓகே, நீ இதை கொடுத்தா என்ன ரேட்டுக்குப்பா விற்ப?
தாராளமா நான் 300 ரூபாய்க்கு விற்பேன். ஏன்னாக்கா அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு, கலர்ஸும் சூப்பரா இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணும்னாக்கா மறக்காம இந்த கடைக்கு வந்து அள்ளிட்டு போங்க.
அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன சாரின்னு பார்த்தீங்கன்னா ஷிஃபான் சாரி. இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒர்க் வச்ச பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது என்ன ப்ரைஸ் இருக்கும் நீ நினைக்கிற?
என்ன ஒரு 400 ரூபாய் இருக்குமா?
அவ்வளோலாம் இல்லை, 175 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
வெறும் 175 ரூபாய் தானா?
ஆமா, அதுவும் நம்ம ஈரோட்ல ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல இவ்வளோ கம்மியா எம்ப்ராய்டிங்லாம் போட்டு இவ்வளோ சூப்பராக கொடுக்குறாங்க பாருங்க. சாரியோட வருது. ஸோ நம்ம வந்து இதில் கலர்ஸ்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மள கலர்ஸ்லாம் பார்க்க போகிறோம். லைட் கலர், டார்க் கலர் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க.
இதுல எனக்கு ஒரு 2-3 பீஸ் கிடைக்குமா?
2-3 பீஸ்லாம் கிடைக்காது, இதெல்லாம் அப்படியே தான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்லாம் உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து விட்டீங்கன்னா அவங்க வந்து கொரியர் மூலியமாகவே உங்களுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா காதி காட்டன் தான். அதுவும் இன்ஸ்டால ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ இதை நான் சர்ச் பண்ணி பார்த்ததுல எங்கே கம்மியாக கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல தான் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன ப்ரைஸ் தானே பார்க்குறீங்க?
வெறும் 200 ரூபாய் தான்ப்பா. சூப்பரா இருக்கு, பார்க்கவே எல்லா கலர்லயும் இருக்கு, சூப்பரா இருக்கு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை நீங்க வாங்கிட்டு போய் இன்னும் நல்லா ரேட் கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். மறக்காம உங்களுக்கு வேணா வந்து வாங்கிட்டு போங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்க போற கலெக்ஷன் என்ன கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஷூ சாரி தான்.
இது பார்த்தீங்கன்னா 600 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆனா இங்க பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி சாரீலாம் வேணும்னா கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கு. மறக்காம அவங்களோட நம்பர், கான்டாக்ட் நம்பரை கீழே கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க.
கான்டாக்ட் நம்பர். நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா லினன் சாரி. இதோட முந்தி பார்த்தீங்கன்னா கலம்கரி போட்ட டிசைன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 280 ரூபா மட்டும் தாங்க. இதுல பார்த்தீங்கன்னா 8 கலர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல் பண்டலோட மட்டும் தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாரீலாம் வேணும்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். மறக்காம நீங்களும் விசிட் பண்ணி பாருங்க. ரொம்பவே கலெக்ஷன்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. கம்மி பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஈரோட்ல ஸ்ரீ அதுல்யா சில்க்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மறக்காம நீங்களும் மிஸ் பண்ணாம வாங்க.
அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா காதி காட்டன் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 230 ரூபா தான். ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஸோ மறக்காம நீங்களும் விசிட் பண்ணி பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா 20 கலருக்கு மேலேயே இருக்கு. ஸோ மறக்காம நீங்களும் செக் பண்ணி பாருங்க. இதோட டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களே செக் பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா மறக்காம விசிட் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃப் அவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸாக இருக்கும். ஸோ வந்து இந்த கடை எங்கே தான் லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Erode ல ஸ்ரீ அதுல்யா சில்க்ல தான். ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க, ரொம்பவே உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் சாரி தான். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒர்க் வச்ச பிளவுஸோட கொடுக்குறாங்க, வித் ஹிப் பெல்ட்டோட கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பண்டலாக தான் கொடுப்பாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி பீஸ்லாம் உங்களுக்கும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணுங்க. அவங்களே உங்களுக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி விட்டுருவாங்க.
அது மட்டும் இல்லாமல் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 160 ரூபா தான்.
என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கேரளா காட்டன் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 275 ரூபா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம யூனிஃபார்மாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். 50-60 பீஸாக கூட நம்ம பல்காக வாங்கிக்கலாம். உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய்ன்னு மட்டும் கொடுங்க. அவங்களே வந்து உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி விட்டுருவாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் saree Pongal கலெக்ஷனுக்கு வந்திருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. வெறும் 450 ரூபா மட்டும்தான். நம்ம தான் எல்லா கலெக்ஷனுமே காமிச்சிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்காரக்காகிட்டே நம்ம கலெக்ஷன்லாம் நம்ம என்னன்னு பார்த்துடலாமா? வாங்க. என்ன சாரிங்கக்கா?
வாங்க.
இந்த சாரி பாத்தீங்கன்னா பனாரஸ் சில்க் காட்டன் சாரிங்க. பனாரஸ் சில்க் காட்டன்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே மயில் டிசைன் கொடுத்துருப்பாங்க. பார்டர் முந்தி எல்லாம் பாத்தீங்கன்னா ரிச் லுக்கா கொடுத்துருப்போம். இதுல கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா 6 கலர் தான். இது என்ன பிரைஸ் எல்லாம் நீங்க வாங்கலாம்னு நினைக்கிறீங்க?
என்ன
இன்னும் ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் இருக்குமா?
கிடையவே கிடையாது. நம்ம ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு பனாரசி சில்க் காட்டன் சாரி கொடுத்துட்டு இருக்கோம். பீஸ் வராத. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, நீங்க கையில வச்சிருக்கிற பீஸ் கீழ 5 பீஸ் இருக்கு.
ம்
இதை ஒரு கட்டு வேணா சொல்லுங்க, உங்களுக்கு நான் கொரியர் பண்ணிவிடுவோம்.
ஓகேக்கா. இது என்ன சாரிங்கக்கா?
ஃபுல்லா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தாங்க. இந்த ட்ரெண்டிங் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 கலர் வரும். 12மே பாத்தீங்கன்னா லைட்டு டார்க்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 12 கலருமே இருக்கு.
ஓ
இது ரேட் சொன்னா நம்ப மாட்டீங்க.
என்ன ரேட்டுக்கா இருக்கும்?
சும்மா சொல்லுங்களேன், ஒரு கெஸிங்ல சொல்லுங்களேன் ரேட்டு.
எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 1000 ரூபாய் இருக்குமா?
கிடையவே கிடையாதுங்க. நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் 295 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ பரவாயில்லையேக்கா.
அப்படியாக்கா? ஒர்க் வச்ச மாதிரி இருக்குக்கா. பிளவுஸ்லாம் சூப்பரா.
பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க், அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துருவோம். இதுவும் மினிமம் பர்ச்சேஸ் கிடையாது. இந்த பண்டல் வேணாலும் நீங்க ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து, உங்களுக்குன்னு இல்ல நம்ம கஸ்டமருக்குமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகேக்கா, செம்ம சூப்பரா இருக்கு. இது என்னங்கக்கா துணி ரொம்ப சாஃப்டா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு.
இது பாத்தீங்கன்னா லினன் சாரிங்க. லினன் சாரிலே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஃப்ளவர் டெஸ்ட்லயும் கிடைக்கும், இந்த மாதிரி குட்டி குட்டி லீஃப் டிசைன்லயும் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி போச்சமல்லி டிசைனையும் கிடைக்கும். போச்சமல்லி மட்டும் இல்ல, இந்த மாதிரி பூ போட்ட டிசைனும் கிடைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒயிட் காம்பினேஷன்ல தான் எல்லா கலெக்ஷனும் நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இதனுடைய பிரைஸும் பாத்தீங்கன்னா வெறும் 330 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
என்னடா இவங்க ரேட் சீப்பரா சொல்றாங்கன்னு இது பண்ண வேண்டாம். நம்ம ஹோல்சேல்ங்கிறனால தான் இந்த பிரைஸுக்கு கொடுக்க முடியுது. இதுவும் மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. ஜஸ்ட் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. பண்டல் வேணாலும் உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணுவாங்க.
இது என்னங்கக்கா பட்டு சாரியா? இதுனா ஒரு 1500 ரூபாய் இருக்குமாக்கா?
பட்டு சாரிலே பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரி. சாஃப்ட் சில்க்லயே பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு த்ரெட் வீவிங்கோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்ல, முந்தியில பாத்தீங்கன்னா ஹெவி ஜரி ஒர்க்கோட கொடுத்துருப்போம். அதுவும் இல்லைங்க, பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்போம். இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் இந்த ரேட்டுக்கு ரீட்டைல் கடையில இல்லைங்க, எந்த ஹோல்சேல் ஷாப்புக்கு போனாலும் நீங்க வாங்க முடியாது. நம்மளோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 450 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இப்ப நீங்க கையில வச்சிட்டு இருக்கிற சாரி என்ன சாரின்னு தெரியுங்களா? டிசு சாரிங்க. டிசு சாரிலேயே பாத்தீங்கன்னா நம்மளே அத்துலியன் சில்க்ல கோல்டு கலர் மட்டும் தான் கொடுத்திருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சில்வர் ஜரியோட கொடுத்துருக்கோம். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 கலர் வரும். 12மே பாத்தீங்கன்னா லைட்டு டார்க்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்டான கலரா இருக்குங்க. இது பிளவுஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்போம். இதனுடைய பிரைஸும் பாத்தீங்கன்னா வெறும் 425 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
வெறும் 425 ரூபா தானா?
வெறும் 425 ரூபாய்க்கு டிசு சாரி கொடுத்துட்டு இருக்கோங்க.
சூப்பரா இருக்குக்கா. அக்கா இப்ப பாத்துட்டு இருக்கிறது என்ன சாரிங்கக்கா?
இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா குபேர பட்டு சாரி. குபேர பட்டு சாரியில பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட டிசைன் கிட்டத்தட்ட 100 டிசைனுக்கு மேல ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம். நம்ம எல்லாமே வீடியோல ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தாங்க காட்டியிருக்கோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா முந்தி பிளவுஸ் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்போம். இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
வெறும் 500 ரூபாய் தானா?
வெறும் 500 ரூபாய்க்கு குபேர பட்டு சாரி கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்க்கா. இந்த கலெக்ஷன் உங்களுக்கோ வேணும்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஜஸ்ட் ஒரு ஹாய்ன்னு போட்டீங்கன்னா அவங்களே உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணி விட்டுருவாங்க. ஆல் ஓவர் இந்தியா தான். அடுத்து என்னக்கா கலெக்ஷன் இது? வெறும் மரச்செடி கொடியா இருக்கு, டிசைனே வேற மாதிரி இருக்கு,
ஆமா, எத்தனை நாளைக்கு தான் ஒரே டிசைனை மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா காதி காட்டன் சாரிங்க. காதி காட்டன் சாரி இது டிசைன் இன்னும் எங்கேயுமே லான்ச் ஆக கிடையாது. நம்ம ஹோல்சேல் பிரைஸ்ல ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வித்தியாசமான கலெக்ஷன் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப நீங்க பார்த்த வரைக்குமே கலெக்ஷன் எப்படி பார்த்திருப்பீங்க?
சூப்பர், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருந்துச்சு.
டிஃப்ரெண்டா தான் இருக்கு. நிறையா புதுசு புதுசா பாக்குற மாதிரி தான் இருக்கு.
ரேட்டு எப்படி இருக்கு நம்ம கடையில?
கம்மியா தான்க்கா இருக்கு,
கம்மியா இருக்குன்னா கொஞ்சம் கம்மியா இருக்கா?
ரொம்பவே கம்மியாக இருக்கு.
ரொம்பவே கம்மியா தான் இருக்கு.
ஏன்னா நாங்க ஹோல்சேல் பண்றதுனால எங்கனால ஹோல்சேல் பிரைஸ்ல எந்த அளவுக்கு கம்மியா கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட் சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோங்க கஸ்டமருக்கு. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய்க்கு காதி காட்டன் சாரி கொடுத்துட்டு இருக்கோங்க.
உண்மையாலுமே பாத்தீங்கன்னா எங்க வீட்டாண்ட கூட இந்த அளவுக்கு கம்மியாலாம் இருக்காது.
அவ்வளோதானா?
ஏன்னா நம்மளது ஹோல்சேலுங்கிறதுனால இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பல போதும். வெறும் 5 பீஸ் வேணாலும் நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துருவோம்.
என்னங்கக்கா சரி?
இது பாத்தீங்கன்னா soft silk saree. Soft silk சாரிலேயே பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு த்ரெட்டோட கொடுத்துருப்பா. அது மட்டும் இல்ல, முந்தைய பிளவுஸ் எல்லாம் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பா. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா 6 கலர்ஸ் இருக்கு. 6மே பாத்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான். இந்த கலெக்ஷன்ல எதுக்கு போட்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கஸ்டமர் பொங்கல் செட்டிங்காக தாங்க போட்டிருக்கோம். இதனோட பிரைஸ் எல்லாம் நீங்க சொன்னா நம்பவே நம்ப மாட்டீங்க. வெறும் 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
வெறும் 500 ரூபா தானா?
வெறும் 500 ரூபாய்க்கு சாஃப்ட் சில்க் சாரி கொடுத்துட்டு இருக்கோம். அது பொங்கலுக்காக பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
உங்களுக்கோ வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய்ன்னு போடுங்க, அவங்களே உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுருவாங்க. பண்டலாக தான் கொரியர் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் என்ன சாரிங்கக்கா இது?
இது பாத்தீங்கன்னா மணிப்பூரிலேயே இக்கட் டிசைன் கொடுத்துருக்கோம். இது சாரி பாத்தீங்கன்னா ஒரு கையில ஃபோல்ட் பண்ற மாதிரி இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும். அது மட்டும் இல்ல, சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு த்ரெட் வீவிங்கோட கொடுத்துருப்போம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 230 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகேக்கா, சூப்பரா இருக்கு. இது என்னங்கக்கா டிஃப்ரெண்டா இருக்கு? பிரிண்ட் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க.
இதுதாங்க பியூர் காட்டன். பியூர் காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா இப்ப பேட்ச் ஒர்க் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. பியூர் காட்டன்னால சம்மருக்கு மட்டும்தான் எல்லா கடையிலும் வச்சிருப்பாங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வருஷம் 365 நாளுமே எல்லா கலெக்ஷன் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பியூர் காட்டன் வெரைட்டி மட்டும் கிடையாது, regular wear saree, Poonam saree, soft சில்க்னு சொல்லிட்டு வித்தியாசமான ஐட்டம் A to Z எல்லா ரகமும் நம்ம ஷாப்ல கிடைக்கும். இதனுடைய ரேட் எல்லாம் சொன்னா நம்ப மாட்டீங்க. Patch work saree pure cotton வெறும் 410 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
பரவாயில்லையே.
சூப்பர்க்கா, சூப்பரா இருக்கு.
இப்ப பாத்துட்டு இருக்கிற சாரி பாத்தீங்கன்னா 10 பட்டி காட்டனுங்க. 10 பட்டி காட்டன்னால எல்லா கடையிலும் கிடைக்கும். பட் இந்த ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. நம்ம பிரைஸ் சேலஞ்ச் இல்லைங்க. நம்ம சாரீஸ் பொறுத்தளவுக்கு டிசைனும் சேலஞ்ச் பண்ணி சொல்லுவோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா டிசைன் 100 டிசைன் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வந்தீங்கன்னா நம்ம வீடியோல காட்ட முடியாத கலெக்ஷன் கூட நீங்க நேர்ல பார்த்து அள்ளிட்டு போலாம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 285 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி 10 பட்டி காட்டன் சாரியில வெறும் ஜரி மட்டும் இல்ல, இந்த மாதிரி கலம்கரி பிரிண்டோட கொடுத்துட்டு இருப்பாங்க. பிளவுஸ் முந்தி எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துட்டு இருப்போம். இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஆல் கலெக்ஷன் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க.
நெக்ஸ்ட் மாடல் சூரியகாந்திலாம் போட்டு இது ஒரு டிஃப்ரெண்டாவே இருக்கு. கலர் எல்லாமே டபுள் கலர் கொடுத்த மாதிரி இருக்கு.
ஆமாங்க, இது எல்லாமே டபுள் கலர் காம்பினேஷன் தான் கொடுத்துருப்போம். இந்த சாரி பாத்தீங்கன்னா khadi cotton saree. Khadi cotton saree பாத்தீங்கன்னா இப்ப இன்ஸ்டால ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. பட் இந்த மாதிரி பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. நம்ம ஈரோடு அத்துலியன் ஷாப்ல பாத்தீங்கன்னா முதல் முறையா ஹோல்சேல் ஷாப்ல காதி காட்டன் சாரி லான்ச் பண்ணிருக்காங்க. இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 320 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
வெறும் 320 ரூபா தானா?
வெறும் 320 ரூபாய்க்கு காதி காட்டன் சாரி கொடுத்துட்டு இருக்கோம்.
வா,
ஓகே, உங்களுக்கோ வேணும்னா மறக்காம நம்ம ஈரோட்ல ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல கண்டிப்பா வாங்க, விசிட் பண்ணிட்டு போங்க. அடுத்து என்னதுங்கக்கா ஒர்க் வச்ச பிளவுஸ்லாம் இருக்கு. இது என்னங்கக்கா ஒரு 100 150 ரூபாய்க்கு வருமாக்கா?
கிடையவே கிடையாதுங்க. நம்மளுடைய அத்துலியன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் 25 ரூபாய்க்கு இந்த மாதிரி கிராண்ட் ஒர்க் பிளவுஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
வெறும் 25 ரூபாவா?
வெறும் 25 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பிளவுஸ், இந்த மாதிரி பிளவுஸ் எல்லாம் வேணா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஒரு பண்டலுக்கு 20 பீஸ் வருங்க. அந்த கட்டு மட்டும் நீங்க எடுத்தாலே போதும், ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துருவாங்க.
சூப்பர்க்கா. என்னங்கக்கா இன்னும் கலெக்ஷன் நிறைய இருக்க மாட்டேக்கு.
ஆமாங்க, இப்போ உங்களுக்கு நாம காட்டினது கூட சாம்பிள் கலெக்ஷன் மட்டும்தாங்க. நம்ம கிட்ட உங்ககிட்ட காட்டாத கலெக்ஷன் பாத்தீங்கன்னா A to Z எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோம். அது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500க்கு மேல வச்சிருக்காங்க. ரகதமே 500 இருக்குன்னா டிசைன் எவ்வளவு டிசைன் வச்சிருக்கோம்னு பாருங்க. நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா உங்ககிட்ட காட்டினது 135 ரூபாய் சாரி. 135 ரூபாயில இருந்து பாத்தீங்கன்னா பூனம், கிரேப் சில்க், டர்க்கின்னு சொல்லிட்டு A to Z எக்கச்சக்கமான டிசைன் வச்சிருக்கோம். இப்ப எதுக்கு இந்த வீடியோ நம்ம உங்களை கூப்பிட்டு போட்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம பொங்கலுக்காக போட்டிருக்கோம். பொங்கல் மட்டும் இல்லைங்க, இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காதி கலெக்ஷன் வந்திருக்கு. இன்ஸ்டால இருக்கிற A to Z customer like பண்ற ஒரு கலெக்ஷன் இதுதான். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. அப்படியே கழிச்சாலும் காதி காட்டன். நாங்க ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா வெறும் 200 ரூபாயில இருந்து போட்டுட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்தது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ட்ரையல் மட்டும்தான். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய கலெக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சின்ன கடை வச்சுருக்கவங்க, பெரிய கடை வச்சுருக்கவங்க, வீட்லேயே வந்து ஓனாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த ஷாப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா நம்மளுக்கு சூப்பராகவே இந்த ஷாப்பில் சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.
பாய் பாய்.